ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் congress கட்சியினுடைய முக்கிய பிரமுகர், வழக்கறிஞர், அரசியல் செயற்பாட்டாளர் அலிம் புகாரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்று அறிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி அதற்கான வெளிப்படையான கணக்கு வேண்டும் என்றும் நேற்று சந்திரசூட் அவர்களுடைய தீர்ப்பு வெளிவந்திருக்கிறது. இதை முன்னிட்டு பாஜக அல்லாத கட்சிகள் எல்லோருமே நேற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கூட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தார். ஆனால் பாரதிய ஜனதாவினர் விவாதங்களில் பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது என்னங்க தேர்தல் பத்திரம் ரத்துங்கிறப்ப நீங்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறீங்க, தேர்தல் பத்திரம் இந்த ஸ்கீமை 2018 வந்து கொண்டு வந்த போது இப்போது வாழ்த்து தெரிவிக்கிற கட்சிகளை ஆதரிச்சிங்கல்ல. இன்றைக்கி இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்க கட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் அப்போ கொண்டு வந்தப்போ ஒன்றும் பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கலையே. எல்லாரும் தானே கார்பரேட்டுகளிடம் பணம் வாங்கக்கூடிய நிலையில் இருந்துக்கிட்டு இன்றைக்கி பாஜக மட்டும்தான் வாங்குச்சுங்கிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க, மடைமாற்றுறாங்க அப்படின்னு வலதுசாரிகள்லாம் தங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர்கள் என்று மட்டுமல்ல, நாளைக்கு நீங்களோ நானோ ஆட்சி அமைத்தால் கூட மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அல்லது இந்த தேசத்துக்கு சார்ந்த ஏதாவது ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக திட்டங்கள் பலவற்றை நம்ம வந்து அறிவிப்போம், சட்டங்கள் பலவற்றை நம்ம வந்து கொண்டு வருவோம். அது நீங்க ஆட்சி அமைச்சாலும் செய்வீங்க, நானே நாளைக்கு ஆட்சியில் வந்தாலும் செய்வேன். பிரச்சனை என்ன அப்படின்னா, இது எப்படி இந்த கேள்வியை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, யூஏபிஏ வந்து congress தானே கொண்டு வந்துச்சு, நீட்டை வந்து congress தானே கொண்டு வந்துச்சு, எப்படி என்று அறிவுக்கு பொருத்தம் இல்லாத சில பேர் பேசக்கூடிய அந்த பேச்சுகளுக்கு தான் இந்த பேச்சை இது உதாரணமா காட்ட முடியும். எப்படின்னா, ஃபார்ம் லாஸா இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, யூஏபிஏவாக இருந்தாலும் சரி, யூஏபிஏ எது கொண்டு வராங்க? To save the integrity of the nation. ஒரு தேசத்தையுடைய உள்கட்டமைப்பை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தான் யூஏபிஏ. அதை வந்து நாட்டுக்காக பாஜக பயன்படுத்துகிறதா, தன்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்துகிறதா? உள்ளங்கை நெல்லிக்கனியா விட தெரியும், தன்னுடைய சுயலாபத்துக்காக தான். உமர் காலிது முதற்கொண்டு எல்லாரையும் யூஏபிஏல கைது செய்யறதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. போராடுகின்ற விவசாயிகளை யூஏபிஏல கைது செய்ததை இதுக்கு முன்னால காலங்களில் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. சமூக செயற்பாட்டாளர்களை யாரு நம்ம பல பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் யூஏபிஏல கைது செய்யறதை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப யூஏபிஏ கொண்டு வந்ததே congress தானே. பிரச்சனை அது இல்லை. சட்டத்தை திட்டத்தை யார் கொண்டு வந்தார் என்பது பிரச்சனையே அல்ல. அந்த சட்டத்தையும் திட்டத்தையும் யார் முறை தவறி பயன்படுத்துகிறார் என்பதுதான் முக்கியமே. அப்போ எலக்டோரல் பாண்ட்ஸ்னா வரும்போது எல்லாரும் என்ன நினைச்சாங்க? அதான் சொல்றேன், யூஏபிஏ வரும்போது என்ன நினைச்சாங்க? இனிமே தீவிரவாதம் இந்தியாவில் இருக்காதா என்று நினைத்தோம். நினைத்தது நடந்ததா?
நீட் வரும்போது நினைச்சாங்க, அப்பா இனி இது தகுதி தேர்வு, எல்லாரும் தகுதியுள்ள மருத்துவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகுதியுள்ள மருத்துவர்களா உருவாக்க போறோம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா நோக்கம் அதற்குத்தான் பாஜக அதை பயன்படுத்தியதா? நடக்கல. ஃபார்முலாஸ் வரும்போது என்ன நினைப்பாங்க, எதா இருந்தாலும் திட்டம். அப்ப நாளைக்கு நீங்களும் நானும் ஆட்சி அமைத்தால் கூட ஏதாவது ஒரு திட்டத்தை நாமே கூட கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வந்தா அதை எதிர்த்து மக்கள் போராடும் பொழுதோ, அது விமர்சனத்திற்குள்ளாகும் பொழுதோ, ஒரு நியாயமான அரசனுடைய அழகு என்ன அப்படின்னா அதை பரிசீலிச்சு அதை பின்வாங்கிக்கிறது. உச்ச நீதிமன்றம் 2016ல இருந்து சிக்கல்ல இருக்கிற ஒரு மேட்ரு வந்து 8 வருடங்கள் வழக்கு நடந்து அன்கான்ஸ்டியூஷன் அறிவிக்கணும்னா then what does it mean directly, not indirectly, directly what does it mean? You are indulging in an anti constitutional, unconstitutional activity since 8 years. அதான் அதுக்கு அர்த்தம். அப்போ வரும்போது வரவேற்றார்கள் என்றால் ஏதோ திட்டம் வருது, இனிமே வந்து கட்சிகளுக்கு நிதி வரக்கூடிய விஷயம் வந்து சீராயிடும் போல தெரியுது, இனி இதை பயன்படுத்தி யாரும் தப்பா செய்ய முடியாது என்று நினைத்து எல்லோரும் வரவேற்றார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் போக போகத்தான் தெரிஞ்சது இந்தியாவை கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய அரை நூற்றாண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் வந்து 1123 கோடி தான் எடுக்கும். டோட்டல் வந்து 9.37%. அப்ப வரும்போது யாருக்கும் தெரியாது, இந்தியாவை அரை நூற்றாண்டு காலம் ஆண்டு ஒரு கிட்டத்தட்ட ஆண்டு விட்ட காங்கிரஸ் வந்து 1123 கோடி தான் வாங்கும். ஆனால் இந்திய தேசத்தின் சுதந்திரத்துக்கு சம்பந்தம் இல்லாத காட்டி கொடுப்பான் கம்பெனியில் இருந்து வந்த பிஜேபி 6566 கோடி வாங்கணும்னு யாரும் நினைக்கல. சோ அதுல என்னன்னா, எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்தபோது நிறைய பேர் உங்களுக்கு கூட அதை வந்து இது எப்படி பயன்படுத்த போறாங்கன்னு தெரியாத போது காரணம் என்ன சொல்லுவாங்க, இது வந்தால் தேசம் முன்னேற போகிறது, எப்படி யூஏபிஏ வந்தால் தீவிரவாதம் ஒழிக்கப்படும், நீட் வந்தால் மருத்துவத்தின் தரம் உயர்த்தப்படும், ஃபார்முலாஸ் வந்தால் விவசாயிகள் சந்தோஷமா போடுவாங்க. அதை இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு ஒரு ரியாக்ஷன் வரும். அந்த ரியாக்ஷன் தான் வந்து அரசியல் களத்துல வந்து முக்கியத்துவத்தை பெறும். அப்ப இவன் பாஜக காரர்கள் அந்த ஒட்டுமொத்த நிதியில 54.78% நிதியை பாஜக வைத்திருக்கிறது. வெறும் 9.37% நிதியைத்தான் காங்கிரஸ் வைத்திருக்கிறது. ஏன் சார் காங்கிரசுக்கு சற்று நிகராகவே மம்தா பானர்ஜியுடைய கட்சி 9.118% வச்சிருக்கிறது. திமுக வந்து 5.14 தான் வச்சிருக்குது. அப்படி பார்த்தா அப்போ வலதுசாரிகளுடைய கேள்விகள் அயோக்கியத்தனமானவை என்பது இதை விட நம்ம வந்து பெருசா எதை சொல்லியும் வந்து நிரூபிக்க முடியும்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வரும்போதே இடதுசாரிகள் எதிர்த்தாங்களே, ஏன் அப்போ காங்கிரஸும் திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற மாநில கட்சிகள், சமாஜ்வாதி இவங்களாம் எதிர்க்கலைன்னா இவர்களுக்கும் அந்த நோக்கம் இருக்குது. ஏன்னா என்ன இருந்தாலும் கார்ப்பரேட்டை ஆதரிக்கிற கட்சிகள் தான் இந்த இது போன்ற கட்சிகளும். பாஜகவை விமர்சிக்கிறாங்க கார்ப்பரேட் ஆதரவுன்னு, இவர்களும் கார்ப்பரேட் ஆதரவுனால தான் இடதுசாரிகள் மட்டும் இதை விமர்சிச்சாங்க, கம்யூனிஸ்டுகள் மட்டும். மற்றபடி மம்தாவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் சமாஜ்வாதியாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் இவங்க சமமாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வந்தோடனே பாஜகவை விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இது எப்போ வரைக்கும் நீங்க சொல்ற வாதம் செல்லும்னா, நான் சொல்ற இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வராத வரைக்கும் தானே செல்லும். அதுதான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னேன். நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க கார்பரேட் என்றாலே நாளைக்கு நீங்க வந்து நல்லா பெரிய தொழிலதிபர் ஆனீங்கன்னா உங்களுக்கும் கார்பரேட்டுங்கிற முத்திரை வரும், அதுல மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு நான் வந்து ஒரு தனிநபராக, இப்ப பிரச்சனை எதுன்னா, ஒவ்வொரு நபரும் பெரிய பெரிய தொழிலதிபராக கார்பரேட்டுகளாக பெருசா உருவாகி வர்றதுல இல்ல பிரச்சனை. கார்பரேட்டுங்கிற வார்த்தை நம்மளுக்கு அலர்ஜிக் வேர்டு ஆயிடுச்சு, நல்லா விளங்கிக்கணும். ஒரு தொழிலதிபர் வந்து ஒரு கட்சிக்கு நிதி தருவது சட்டப்படி கூடுமா கூடாதா? எந்த விதத்திலையும் தவறு கிடையாது, சட்டப்படி கூடாதுன்னு கிடையாது. பிரச்சனை என்னன்னா, இது ரொம்ப இலகுவா புரிஞ்சுக்கலாம். பாஜக இந்த திட்டத்தை எதற்காக கொண்டு வந்திருக்கிறது என்று பிற்காலத்தில் நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இடதுசாரியில் உள்ள அனைவருமே ஒன்றையே ஆதரிக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்துடைய அழகு இல்லையே. அதுக்கு பேர் தான் இடதுசாரி. இடதுசாரியினுடைய அழகே என்ன அப்படின்னா, அவர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர்கள் ஒற்றை நோக்கத்திலே தெளிவாக இருப்பார்கள். அது பாசிச எதிர்ப்பு, அது வந்து சர்வாதிகார எதிர்ப்பு என்பதிலே தெளிவா இருப்பாங்க. ஆனா இடதுசாரிகள் எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னா பாஜக மாதிரி வலதுசாரிகள் எல்லாம் ஒரே கட்சியில இருக்கிற மாதிரி இருந்துட்டு போயிடலாமே. வலதுசாரிகளுக்கு ஒரே கட்சி தானே, இடதுசாரிகளுக்கு ஒரு கட்சி இல்லையே. இடதுசாரிகளுடைய அழகே என்ன அப்படின்னா, பல்வேறு கட்சிகளில் அவர்கள் சித்தாந்தங்களோடு பயணிப்பார்கள். ஆனால் சர்வாதிகாரம் பாசிச எதிர்ப்பு என்று வரும்போது ஒன்னா இருப்பாங்க. அப்போ இடதுசாரிகளில் பெரும்பான்மை
இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சின்னு தனியா இருக்கிறாங்கல்ல, சிபிஎம் சிபிஐ தனியா இருக்காங்கல்ல ஓட் பாலிடிக்ஸ்ல.
இருக்கு. அதுதான் நான் சொல்றேன், அதே ஒரு உதாரணம் தானே, அதுதான் உதாரணம். அதான் அழகு கூட சார், அதுதான் அழகும் கூட. அதாவது அண்ணா விலகலாம், பெரியார் விலகலாம், ஆனால் கொண்ட கொள்கையிலிருந்து தான் யாரும் விலகக்கூடாது. பிரியலாம், ஐ மீன் விலகலாம்னா பிரியலாம், கொண்ட கொள்கையிலிருந்து. சோ இது வந்து உண்மையிலேயே இதுக்கெல்லாம் வந்து அடிப்படையில பிரச்சனை என்னன்னாங்க, பாஜக காரணங்களுக்கு முதல்ல பாலிடிக்ஸை புரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படை அறிவுன்றதே கிடையாது. இருந்தாதான் இந்த விமர்சனத்தை வைப்பார்கள். அரசியலை புரிந்து கொள்ள வேண்டிய அறிவு என்றால் என்னன்னா, அப்படி இல்லைன்னா இவர்களை பொறுத்தவரை one nation one election, one nation one religion, one nation one language, one nation one caste, one nation one belief, இப்படி போறவங்களுக்கு யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் புரியுமா? அதனுடைய தாத்பரியம் தான் புரியுமா? இதை வந்து ஃபெடரலிசம்னா என்னன்னு தெரியுமா? இது அவர்களுக்கு புரிய வாய்ப்பில்லை. இப்ப இவ்வளவு பெரிய பாடத்தை நம்ம ஏன் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு முதலாளிகளும் ஒரு ஒரு கட்சிக்கு நிதி தருவது சட்டப்படி தவறா? தவறில்லை. அதை தருவதற்கு நாங்கள் அதை முறைப்படுத்தி ஒரு வழிமுறையில் கொண்டு வர போகிறோம். சரி, நல்லது, வரவேற்கத்தக்கது. இல்ல இவன் இப்படி அதை முறைப்படுத்த போறேன்னாலே அது ஏதோ ஒரு அயோக்கியத்தனம் இருக்குது அப்படின்னு இடதுசாரிகள் இருந்து கொஞ்சம் பேர் சொன்னாங்க. அப்ப காங்கிரஸ் மற்ற கட்சிகள்லாம் வந்து இல்லைங்க, ஏதாவது நல்லது இருக்க வாய்ப்பு இருக்கு, பாப்போமே அப்படின்னாங்க. அதுல லாஸ்டா யார் ஜெயிச்சான்னா கம்யூனிஸ்டுகள் சொன்ன அந்த வாதம் தான் ஜெயிச்சது. ஏன்னா உள்ள போய் பார்த்தா இதை கொண்டு வந்ததே எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க இதில் 55% பாஜக மட்டுமே வாங்கி தின்று கொழுத்திருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, 8 ஆண்டு கால சட்ட போராட்டங்கள் நடக்கும் பொழுது எது ஜனநாயகத்திற்கு அழகு? உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்கலாம், உங்களுக்கும் எனக்கும் வெவ்வேறு நிலைப்பாடு இருக்கலாம். ஆனால் ஆதாரப்பூர்வமாகவும் சட்டப்பூர்வமாகவும் தரவுகள் அடிப்படையிலும் ஒன்று எடுத்து சொல்லப்பட்டால் நம்ம ரெண்டு பேருமே அதை ஏற்றுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு வரணும். அதுதான் ஜனநாயகத்துக்கு அழகு. அந்த நிலைக்கு இடதுசாரிகள் உள்ள அனைவரும் வந்து விட்டார்கள். அப்ப அதான் அழகு, அதை வரவேற்கணுமா இல்லையா? எலக்டோரல் பாண்ட்ஸ் மேட்டர்ல எல்லாரும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டது நல்லது தானே. காரணம் என்ன? சட்டம், அந்த சட்ட போராட்டம், அந்த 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 லாவுனுடைய லீகல் ஃபைட்டினுடைய வழி அது பார்க்கும் பொழுதும் சரி, அதற்கு வைக்கப்பட்ட ஆதாரங்களும் சரி, அதனுடைய தரவுகளும் சரி, தீர்ப்பிலேயே வந்த கார்பரேட் வாயிலா எவ்வளவு வந்திருக்குது, பாண்ட்ஸ் வாரியா எவ்வளவு வந்திருக்குது அப்படிங்கிறத தனித்தனியா பிரிச்சு கொடுக்கும் போதும் சரி, அதை அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ணும்போது நான் என்ன கேட்கிறேன்னா, பாஜகவை ஏன் விமர்சிக்கணும் என்றால் ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது சட்டத்தின் மூலமாக ஒன்றை அனுமதிக்க வைத்து அதையே ஒரு 8 ஆண்டு கால சட்டத்திற்கு பின் சட்ட போராட்டத்திற்கு பின்னால் இது சட்டவிரோதமானது என்று அறிவிக்கக்கூடிய அளவுக்கு கேவலமான ஒன்று அறிவிச்சிருக்கீங்களே என்பதுதான் நம்முடைய விஷயம். அதுதான் நம்முடைய விமர்சனம் ஒன்று. இன்னொன்று, உச்ச நீதிமன்றம் ஒன்றை அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லிட்ட பிறகு அதை வரவேற்பாங்களா? எவனாவது பைத்தியக்காரமா நம்ம கேட்கறாங்க நம்ம மென்டலா. உச்ச நீதிமன்றமே அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லிருச்சு, அப்ப அதை நம்ம விமர்சிக்க தான் செய்வோம். ஏன் விமர்சிப்போம்? உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு 8 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் அன்கான்ஸ்டிடியூஷனல் அறிவிக்கிற அளவுக்கு தான் ஒரு லட்சணம் இருக்குது, இப்படிதான் நீ கொண்டு வந்திருக்கிற அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வரும். ஸோ இதில் இரட்டை நிலைப்பாடு என்பதற்கு எந்த காரணமோ ரீசனோ கிடையாது. மிக தெளிவு. அதை எந்த ஒரு சட்டமும் அதனுடைய போக்கினுடைய தான் பார்க்க முடியும். அந்த போக்கினுடைய பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தை நோக்கி, கேபிட்டலிசத்தை நோக்கி, முதலாளித்துவத்தை நோக்கி தேசத்தை நகர்த்தி மொத்த ஃபண்டை வாங்கிக்கிட்டு முதலாளிகளுக்கு பலன் தருவதற்காக இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது சட்ட போராட்டத்தினுடைய முடிவிலே விளங்கிவிட்டதனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று அதன் அடிப்படையில் இதை விமர்சிக்கிறோம், அதன் அடிப்படையில் இது தவறு என்கிறோம், அதன் அடிப்படையில் சட்ட போராட்டம் நடக்கும்போது நம்முடைய நிலைப்பாடை நாம் மாற்றிக்கொள்கிறோம்.
இப்போ இது அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்குறீங்க? இப்போ நீதிமன்றம் இது வந்து அன்கான்ஸ்டியூஷனல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க, அரசியலமைப்பு சட்டத்துக்கே முரணானதுன்னு. இப்போ இவங்க எப்படி பணத்தையெல்லாம் திருப்பி பறிமுதல் செஞ்சிட முடியுமா? இல்லை இந்த மோடி அரசு அதற்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க இவ்வளோ பணம் 100க்கு 9 விழுக்காடு தாங்க காங்கிரஸ் எடுத்திருக்கு, திரிணாமுல் எடுத்திருக்கு, 5 விழுக்காடு தாங்க திமுக வாங்கியிருக்கு. இவங்க இந்த தேர்தல் பாண்டுங்கிறதே 90 விழுக்காடு அவங்களுக்கு மட்டும் பயன்பட்டுருக்குங்கிறீங்க. சரி, இப்போ இது அன்கான்ஸ்டியூஷனல், பணம் வாங்கினது எல்லாமே தப்புங்கிற மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த பணத்தை திருப்பி வாங்க முடியுமா சட்டப்படி?
நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிய எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் நீதிமன்றத்தின் தீர்ப்பை பாஜக மதித்திருக்கிறது? உச்ச நீதிமன்றத்திலே NJAC, national judiciary appointment கமிஷனை வந்து 2015 ஸ்ட்ரைக் டவுன் பண்ண போது அது கொலிஜியம் சிஸ்டம் தான் இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னது. சொன்னபோது மரியாதைக்குரிய ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள், அவருடைய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுகளே ஜஸ்டிஸ் ஓகா என்ன கேட்டாங்கன்னா, ஏம்பா ஆங்குஷ் ஓவர் NJAC, நாங்க வந்து நீதிபதிகளை நியமிக்கும் முறைக்கு NJAC பொருந்தாது, பாஜக கொண்டு வந்த NJAC பொருந்தாது, கொலிஜியம் சிஸ்டம் தான் பொருந்தும் என்று நாங்கள் NJACயை வந்து நீக்கிவிட்டதற்காக கோபப்பட்டு கொண்டு நாங்கள் கொலிஜியம் கொடுக்குற ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் நீங்க அறிவிக்க மாட்டேங்கிறீங்களா என்று கெஞ்ச வைத்தார்கள் நீதிமன்றம்.
நாங்க ஒரு குறிப்பிட்ட நபரை கொடுக்குறோம், நீங்க எல்லாம் நீதிபதியா வாங்கன்னு கூப்பிட்டா கூட யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்கப்பா நீங்க பண்ற அநியாயத்துக்கு என்று நீதித்துறையை கெஞ்ச வைத்தார்கள். அதற்கு கிரண் ரிஜிஜு என்ன பதிலளித்தார்? If the court thinks that we are sitting on the notifications of the court, then the court can issue its own notification அப்படின்னார். எவ்வளவு திமிரான பதில். நாங்க வந்து உங்களுடைய நோட்டிபிகேஷனை கொடுக்கல அப்படின்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு வேணும்னா நீங்க உங்க நோட்டிபிகேஷன் நீங்களே கொடுத்துக்கோங்க என்று திமிராக பேசினார்கள். உச்சநீதிமன்றத்தின் NV Ramana அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும்போது, எப்படி நாங்க வந்து கடைசி நேரத்துல வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறோம், லக்கிம்பூர் கேரியுடைய கேஸ் கட்டு எங்கப்பா அப்படின்னு கேட்டா, ஒழுங்கா கொண்டு வந்து அந்த கேஸ் கட்டை சப்மிட் பண்ணாத போது உச்சநீதிமன்றம் கேட்டது, the UP government stand in this case would force the court to declare that UP government is dragging its feet in this case என்று சொன்னார். UP அரசாங்கத்துக்கே இதில் தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல வேண்டியது வரும் என்று சொன்ன அளவிற்கு UP கவர்மெண்டே வந்து உச்சநீதிமன்றத்தில் சவால் விட்டது. எதுக்காக இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒன்றல்ல இரண்டல்ல, பல்வேறு விஷயங்களிலே நீதித்துறைக்கு சவால் விட்டு இவர்கள் நடந்திருக்கிறார்கள். நீதித்துறையை எந்த காலத்திலும் இவர்கள் மதித்து நடந்ததாக இவர்களுக்கு வரலாறு இல்லை. லாஸ்ட் பட் not least, பல்வேறு உதாரணங்களை நம்மால் சொல்ல முடிந்தாலும் நீதித்துறையினுடைய ஒரு பரிமாணத்தில் வந்ததுதான் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்கும்போது இவர்களால் ஞான்வாபி மசூதிக்கு கீழே நீதித்துறையை பயன்படுத்தியே அகழ்வாராய்ச்சி செய்ய முடியும். பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் நடைமுறையில் இருக்கும்போதே அந்த ஆக்டை இவர்களால் சவால் விடுக்க முடியும். உச்ச நீதிமன்றத்தில் மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரமா லெப்டினன்ட் கவர்னருக்கு அதிகாரமா டெல்லியிலே என்ற மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடந்து அதன் முடிவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் அதிகம் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன மாத்திரத்தில் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். அருண் கோயல் என்கின்ற ஒரு 1990 பஞ்சாப் கேடர் IAS ஆபீசரை அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால அவர்கிட்ட இருந்து VRS வாங்கி ஒரு வாரத்துல அவர் எப்படி நீங்க எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணீங்க என்று ஜஸ்டிஸ் KM Joseph வந்து உச்சநீதிமன்றத்திலே கேள்வி கேட்டார். We are not questioning the credibility, but we are questioning the procedure followed. எப்படி இதை பண்ணுவீங்க? அதுல எல்லாரும் பெட்டிஷனர்ஸ். அப்ப எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் பூஷன் இருந்தார் அதுல பெட்டிஷனரா, மஹுவா மொய்த்ரா இருந்தாங்க அதுல பெட்டிஷனரா, எல்லாரும் பெட்டிஷனர் அந்த கேஸ்ல. இவர் அருண் கோயலை நியமிச்சது செல்லாது அப்படின்னு சொல்லி. எப்படிப்பா ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வச்சா கூட நீங்க இப்படி பண்ண முடியாது, ஒரு குறைஞ்சது 3 மாசத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணுமே, இவர் எப்படி நீங்க நியமிக்கிறீங்க என்று கேட்டார்கள். ஆனால் இன்னைக்கு அதே அருண் கோயல் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கிறார். நீதிமன்றம் கேள்வி கேட்டாலும் கேட்டுச்சு, இது தப்பு என்கின்ற நீதிகள் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்ட் பண்ற முறையே மாத்திட்டாங்களே சட்டம் போட்டு. அப்போ பொறுத்துருங்க, நீதிமன்றங்கள்லாம் தீர்ப்பை கொடுக்கும், காட்டமா கேள்வி கேட்கும், தீர்ப்பெல்லாம் கொடுக்கும். அந்த தீர்ப்பை எந்த காலத்தில் Modi அண்ட் கோ ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க? இது ஒரு பின்னடைவு என்பதில் மாற்று கருத்து இல்லை, ஆனால் இதை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது ஒரு பின்னடைவு என்பதில் மாற்று கருத்து இல்லை, இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து பின்பற்ற மாட்டார்கள் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. எனவே இது எந்த அளவுக்கு நடக்கும், அதுக்கு அதை வந்து ஓப்பனா வந்து வெளியிடணும். இன்ட்ரீம் ஸ்டே வந்ததற்கு பின்னால, அந்த ஸ்டே வந்ததற்கு பின்னால வாங்கினது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும். SBI bank வந்து அதற்கான எல்லா நடைமுறைகளையும் வந்து உடனடியா டிரான்ஸ்பரண்டா எடுக்கணும் என்றெல்லாம் உத்தரவு.
இப்ப அந்த உத்தரவை எல்லாம் இவர்கள் கடைபிடிப்பார்கள் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மார்க் my words கடைபிடிக்க மாட்டார். இதை விட நான் தெளிவா என்ன சொல்ல முடியும்? அதுக்கு என்ன பண்ணுவாங்க? பண்ணுவாங்க, என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இவர்களுக்கு இந்த தேசத்தில் கான்ஸ்டிடியூஷனுக்கு சவால் விட்டுத்தான் பழக்கம். Anti constitutional activities of BJP என்று புத்தகத்தை எழுதுவதற்கு கடல் நீரை மையாக்கி நீங்கள் வானத்தை காகிதமாக்கினா கூட எழுதிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் ஆக்டிவிட்டிஸ் வந்து பிஜேபி செஞ்சுட்டு வராங்க. ஒன் அமாங் that இது போயிடும், அவ்வளவுதான்.
இருக்கிறதுல இது ஒன்று அப்படிங்கிற மாதிரியான பட்டியலில் தான் இது சேரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஒரு பரபரப்பான செய்தியாக ராகுல் காந்தி கணக்கு, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கு முடக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அது சரி செய்யப்பட்டது. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? கார்கேயிலிருந்து ராகுல் காந்தியிலேருந்து பலரும் அதுக்கு கண்டனம்லாம் தெரிவித்தாங்க, உடனே சரி செய்யப்பட்டது. இதை எப்படி புரிந்துக்கிறது? இதற்கு பின்னால் அரசியல் இருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை எதேர்த்தமாக நடந்தது சரி செய்யப்பட்டதுன்னு பார்க்குறீங்களா?
பாஜக ஆட்சியில எதேச்சா எதுவும் நடக்காது. அப்படி எதேச்சா நடக்கிறதையும் தங்களுக்கானதா பயன்படுத்தி அதில் பதற்றத்தை ஏற்படுத்துவாங்க. இது நம்ம என்னைக்கோ படிச்சுட்டோம். என்னைக்கு நாம் ஹிட்லரையும் முசோலினியும் படித்தோமோ அன்றைக்கே தெரிந்து விட்டது. ஹிட்லருக்கு வந்து ஒரு தத்துவத்தை சொல்லிக் கொடுத்தார். Take a particular community, target them and find fault on them for everything that goes wrong அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இது ஏன் அப்படின்னு சொன்னா டைவர்ட் அண்ட் ரூல் பாலிசியில வந்து இது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு இடத்துல வந்து நீங்க டைவர்ஷனை கொண்டு வரணும்னு சொன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இது வந்து நான் இதை சொன்னா எல்லாருக்குமே புரியும். இந்திய வரலாற்றில், சுதந்திர இந்தியாவின் வரலாற்றிலேயே ஒரு 10 ஆண்டு கால ஆட்சியில் தொடர்ந்து பதற்றம். எமர்ஜென்சி காலத்தை கூட இவ்வளவு பதட்டம் கிடையாதுங்க. எமர்ஜென்சி காலத்தை கூட இவ்வளவு பதட்டம் கிடையாது. தொடர்ந்து பதற்றம், மத பதற்றம், ஜாதியவாத பதற்றம், பொருளாதார பதற்றம், டிமானிட்டைசேஷன், பொருளாதாரத்துக்கு ஒரு பதற்றம் டிமானிட்டைசேஷன், சுகாதாரத்துக்கு ஒரு பதற்றம் கொரோனா மிஸ்மேனேஜ்மெண்ட், ஜாதியவாத பதற்றம் ஹத்ராஸ் உன்னாவு, மதவாத பதற்றம் பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயில், ஞான்வாபி மஸ்ஜிது, ஹிஜாபு, சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி, எவ்வளவு உங்களுக்கு சொல்ல. பதற்றம், பதற்றம், பதற்றம். இந்த தேசத்தை பதற்றத்திலேயே வைத்திருக்க வேண்டும் என்பது ஹிட்லரின் வழிவந்த, முசோலினியின் வழிவந்த சர்வாதிகார போக்கு கொண்ட பாஜகவினுடைய கொள்கை முடிவு அது. எனவே என்னப்பா ஒரே போர் அடிக்குது, எதையாவது பதட்டப்படுத்தி விடணுமே, ஏ நீனு ஜாலியா இருக்கும், லேசா காங்கிரஸ் கணக்கை முடக்கி விடு, சும்மா ஒரு நியூஸ் வரும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி செஞ்சதுதான் இது. வேற என்ன, ஒரு சும்மா ஒரு நியூஸ் வரட்டும் ஜாலியா இருக்கும் பண்ணி விடு, ஏய் முடக்கினா பிரச்சனை ஆகும்பா, ஒரு மணி நேரம் முடக்கியா அப்புறம் ரிலீஸ் பண்ணி விடு, அது ஒரு நியூஸா போவோம், ஜாலியா இருக்கும். சீரியஸா சொல்றேன், இதை நான் சொல்லும் போது வேடிக்கை கூட தெரியலாம். இது இப்படித்தான் செய்யறாங்க. இப்படித்தான் இந்த தேசத்தை பதற்றத்திலே வைத்துக் கொண்டிருந்தால் வளர்ச்சியை பற்றியோ, நாட்டை பற்றியோ, நாட்டு மக்களை பற்றியோ, விவசாயிகள் போராட்டத்தை பற்றியோ, ராகுல் காந்தியின் நடைபயணத்தை பற்றியோ, யாத்திரையை பற்றியோ, இந்தியாவில் மாநில கட்சிகள் நசுக்கப்படுவதை பற்றியோ, மாநில கட்சிகளின் முதல்வர்கள் சிறைப்படுத்தப்படுவதை பற்றியோ, ஈடியாளர்கள் தொடர்ந்து வேட்டையாடப்படுவதை பற்றியோ யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பதட்டம், அங்க பார், இங்க பார், இங்க பார், அங்க பார், ஞானவாபி மசூதி தேர்தலுக்கு முன்னால் ஞானவாபி மசூதி இடிக்கப்பட்டாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை.
ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ராமர் கோயில் புசுன்னு போயிருச்சு, பெரிய சர்ச்சைகளுக்கு மத்தியிலே புசுன்னு போயிருச்சு. நேற்று கூட மோடி வந்து அபுதாபியில பெரிய கோயிலை திறந்து வச்சுட்டு அது அவனுக்கு பெருமையா பேசிக்கிறானுங்க. எனக்கு புரியவே இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன் பாருங்க, எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணில் ஒரு மசூதியை இடித்து விட்டு நீ கோவில் கட்டினாயே அயோக்கியா, இங்க வா. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணுல நாங்க ஒரு கோயிலை கட்டி அது உன் கையாலே திறக்க வைக்கணுமான்னு கூப்பிட்டா வெக்கம் எல்லாம் போயிருக்காரு. இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்? இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற மண்ணுல நீ எந்த இடத்துல மசூதி இடிச்சு கோயில் கட்டினியோ உன் கையாலேயே எங்க நாட்டில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகவும் இந்துக்கள் சிறுபான்மையா இருக்கக்கூடிய, இந்துக்கள் சிறுபான்மைனா அவங்க சிட்டிசன் கிடையாது யாருமே, அங்க எந்த இந்து சிட்டிசன் கிடையாது, எல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் தான் இத்தனைக்கும்.
ம்.
அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வா நாங்க ஒரு கோயிலை கட்டி உங்க கையில திறக்க வைக்கிறோம் பார் அப்படின்னு உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் செட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா அது மிகையாகுமா? இப்ப கோயில், என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமே ஆனால், ஞானவாபி மசூதி இடிக்கப்படலாம். அவர்களுக்கு தேவை பதற்றம், அதுதான் உங்களுக்கு சொல்றேன். மசூதி இடிக்கப்படலாம், இன்னொரு சாதிய படுகொலைகள் கலவரங்கள் நடக்கலாம், இன்னொரு டிமானிடைசேஷன் பார்ட் 2 வரலாம், இவர்களே கொரோனா போன்ற நோயை பரப்பலாம். அவர்களுக்கு தேவை பதற்றம். இவர்களே பாரத் ஜோடோ நியாய யாத்திராவை பொழுது கலவரங்களை ஏற்படுத்தலாம். ஷிண்டேங்கிறவன் மும்பை நாண்டட் கோர்ட்ல போய் தெளிவா அபிடவிட் பதிவு பண்றானே. இன்னைக்கு இன்ன வரைக்கும் அந்த வழக்குடைய நிலைமை என்ன? இன்னைக்கு அந்த வழக்கை யாருமே கண்டுக்கல. ஷிண்டே போய் அபிடவிட் பதிவு செய்யறான், இந்தியாவில் பல நூறு இடங்களில் குண்டு வைப்பதற்காக எனக்கு RSS all பயிற்சி தரப்பட்டது. மகாராஷ்டிராவிலே இந்த ஹஸ்தேவ் இந்த காடுகளுக்குள்ள, மகாராஷ்டிராவிலையும் சரி இந்த காடுகளையும் சத்தீஸ்கர் காடுகளையும் நாங்க போய் வந்து வெடிகுண்டு பயிற்சி எடுப்போம். அப்படி நாங்க பயிற்சி எடுக்கும் பொழுது அது மிஸ்பயர் ஆகி 3 பேர் எங்க கூட ஆளுங்க இறந்துட்டாங்க என்று சொல்லி நீதிமன்றத்துல மனு அபிடவிட் ஃபைல் பண்றாங்க. இது ஏன் நான் எங்க ஆளுங்கிட்ட கேட்டேன், 2004 தேர்தலுக்கு முன்னால் இந்தியாவில் மிகப்பெரிய குண்டுவெடிப்புகளை நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். குண்டு வெடிச்சா நமக்கு எப்படிங்க அது அரசியல் சாதகமாகும் ஆகும் என்று சொன்னார்கள். இதை விட என்ன பெரிய உதாரணம் வேண்டும்? குண்டுகளை நடத்தி காட்டுபவர்கள் கர்நாடகாவில் கலவரம் வெடிக்கும் என்றார் அமித்ஷா. இதுக்காக என்ன நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? ஒரு யார் சொல்றது, யார் ரோட்ல போறவனா? இந்த தேசத்தின் ஹோம் மினிஸ்டர். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கர்நாடகாவில் கலவரம் வெடிக்கும். ஏற்கனவே கர்நாடகாவில் ஒரு 5 ஸ்கூலுக்கு வேற வெடிகுண்டு மிரட்டல் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு மிரட்டல் ஸ்கூலுங்களுக்கு, அது ஒரு ஹாஃப் டே ஒன் டே ஃபுல்லா ஸ்கூல் இல்லாம போச்சு கர்நாடகாவில். இப்படி பதற்றம் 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 என்று தேசத்தை பதற்றத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களை பதட்டப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி 2024 வரதான் போகிறது. பதவியிலே அதிகாரத்திலே இல்லாத மோடி அமித்ஷா யோசிச்சு பாருங்க, ஜாலியா இருக்கும்.
அதிகாரத்தில் இல்லாத மோடி அமித்ஷா, அதிகாரத்தில் இல்லாத மோடி அமித்ஷா என்று யோசிச்சு பார்த்தாலே மனசெல்லாம் குளுமையா இருக்கு. அப்படி ஒரு பதற்றத்தை 2024 இவர்கள் அதிகாரத்தை விட்டு பிடுங்கப்படக்கூடிய ஒரு பதற்றம் இவர்களுக்கு வரும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக பதவியேற்ற பதற்றமும் இவர்களுக்கு ஒரு நாள் வரும். அந்த காலம் மிக தொலைவில் இல்லை. அது போன்ற ஒரு பல பதற்றங்களில் ஒரு பதற்றம் தான் இந்த காங்கிரசுடைய சொத்து கணக்கு முறை.
ஓ, அந்த ஒரு பதற்றம் அந்த இதில் தான் அந்த கட்சியினுடைய கணக்கெல்லாம் முடக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க.
பதற்றத்துக்கும் செய்வாங்க. நீங்க பதட்டம், நீங்க பதறத்தானே செய்யலாம் அப்படின்னு நம்ம பதறாம இருந்தோம்னா முடக்கி விட்டே போயிடுவாங்க. நான் எதிர்ப்பு இல்லப்பா, க்ளோஸ் பண்ணிட்டு அப்படின்னுவோம். நம்மளால மெல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது. அதுதான் சர்வாதிகாரம்.
கண்டிப்பாக அவர்கள் பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். செயற்கையான ஒரு அழுத்தமான சூழலை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய தேர்தல் திட்டமாக இருக்கிறது. ஆக ராகுல் அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அவர்களை இது போன்ற பதட்டத்துடன் இது மாதிரியான செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்ய வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க. பார்ப்போம். ஒரு பக்கம் பஞ்சாப் விவசாயிகள் போராட்டம், டெல்லிக்குள்ளே வர முடியாத அளவுக்கு தடுப்படைகள் போடுறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கு முடக்கப்படுகிறது. இதெல்லாம் அவர்களுடைய சர்வாதிகாரமால் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய பயமா பதட்டமா என்பது குறித்து இவர்களுடைய 10 ஆண்டு கால செயல்பாடுகளை சுருக்கமாக பல்வேறு காரணங்களுடன் ஆதாரங்களுடன் எடுத்து வைத்து உங்களுடைய பார்வைகளை எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.